பிறவி பிணி நீங்க வேண்டும் என்று புள்ளிருக்கு வேலூர் என்று அழைக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலில் எழுந்தருளி இருக்கும் முருகப்பெருமானிடம் அருணகிரிநாதர் பெருமான் பாடிய திருப்புகழ் பாடல் 780 இதோ. எத்தனை கோடி கோடி விட்டுடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ, இப்படி மோக போகம் இப்படி யாகி ஆகி இப்படி யாவதேது இனிமேல் யோசித்திடில் சிசி குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயும் ஆயும் அடியேனை. சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வானவர் ஓது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நித்தமது ஆடும் ஆறுமுக ஓனே. நிற்கள ரூபர் பாதி பச்சுர வானமூனு நெட்டிலை சூலபாணி அருள் பாலா. பைத்தலை நீடும் ஆயிரத்தலை மீது பீரு பத்திர பாத நீலமயில் வீரா. பச்சில பூகபாலை செய்கயல் தாவுவேளூர் பற்றிய மூவர் தேவர் பெருமாளே.